என்னது?
இருக்கவங்க மெண்டல் ஆயிடணும்.
நீ மெண்டலா?
ம்.
நீ மென்டலா?
ஆமாம் ஆமாம்.
நீ மெண்டலா?
ஆமாம்.
அப்போ கீழ்ப்பாக்கத்தில் போய் உனக்கு இடம் மாட்டு வந்துட்டா?
பார்த்துட்டு வா, பார்த்துட்டு வா.
நெசமாவா?
உங்கள்கிட்ட இருக்கு, அங்கே இருக்கு, பெட்டராக இருந்துக்கலாம்.
என்கிட்ட இருக்கிறத விட அங்கே இருக்கிறது பெட்டரா? சோறில் ருசியாக போட மாட்டாங்களே.
ம். எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
நீ சோறு அட்ஜஸ்ட் பண்ணி எங்கே அந்த மூஞ்ச கொஞ்சம் காட்டு.
ம்.
இப்படி தான் இருக்குதா? ஒரு துளி உப்பு காரம் இல்லைன்னா திங்க மாட்டே, தள்ளி வச்சிருவேன்.
ம்.
100 பேர் காக்கிற சோறு தான் அந்த கீழ்ப்பாக்கத்தில் உனக்கு ஆக்குவாங்க. அங்கெல்லாம் வைத்திய சோறு தான் ஆக்குவாங்க, பத்தி சோறு தான் ஆக்குவாங்க. உனக்கு நாக்குக்கு ருசியாக இல்லை கேட்ப. நீ ஒரு நாள் மூட்டை கட்டிட்டு குண்டியில் தேக்கிட்டு ஓடியாந்துருவியா நீ? அப்படி தானே ஓடியாருவ. நீயாவது கீழ்ப்பாக்கம் போகிற ஆளாவது அப்படி தானே?
ம்.
யார்கிட்டயாவது வேற யார்கிட்டயும் நம்புறவங்கிட்ட போய் சேர். எங்கிட்ட இருக்கிறத விட கீழ்ப்பாக்கம் போகிறது பெட்டரா? இரு, நான் உனக்கு காலையில் டிக்கெட் போட சொல்கிறாங்க.
கூட்டிட்டு போய் குப்பையாக கிடக்குதெல்லாம்.
எப்போ பார்த்தாலும் வேலை சொல்லிட்டே இருப்பியா?
உங்கள் வீட்டுக்காரர் வந்து திட்டும்.
எங்கள் வீட்டுக்காரர் வந்து திட்டினா நான் பார்த்துக்கிறேன். எப்போ பார்த்தாலும் எனக்கு வேலை சொல்லிட்டே இருப்பியா? எனக்கு உடம்பு சரியில்லைல்ல.
அப்போ கம்முன்னு செல்ல வச்சுட்டு போக வேண்டியதுதானே?
அதெல்லாம் முடியாது. நான் என்ன சேட்டை நீ இப்போது எங்கிட்ட இருக்கிறத விட கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்கிற.
ம்.
ஆ, சோறு நல்லா இருக்குமாங்க?
ம். தெரியல, தின்னு தான் தெரியும்.
ஒரே நாளில் மூட்டை கட்டிட்டு கொண்டாது நடக்க முடியாட்டி போகிற.
அது என்ன ஒரு அது ஏன் இதுக்கிட்ட செங்கப்பள்ளிக்கிட்ட ஒரு ஹாஸ்டல் நடக்குதாம்மா.
எந்த செங்கப்பள்ளியில்?
இங்கே ஈரோடு போகிற ரோட்டில்.
சரி சரி, அங்கே போய் சேர்ந்துடுங்கிறியா?
அது மொட்டை அடிச்சுட்டு பூராட்டுக்கு என்னமோ.
உனக்கு அழகாக இருக்கணும், சோறு வாய் ருசியாக இருக்கணும், அந்த மாதிரி இடத்துக்கு தான் நீ போவ.
ஒரு வேளை தான் சோறு போட முடியுது, ரெண்டு வேளை சோறு போட முடியல.
அப்போ பட்னியை ரெண்டு நேரமே? நீ தான் ரெண்டு நேரம் விதவிதமாக பால் குடிக்கிற ஆளாச்சே. லைன் டேட்ஸு அது கெட்டியாக பால், தண்ணி ஊற்றக்கூடாது. அப்புறம் தயிர் தண்ணி ஊற்றாமல் மஞ்சள் கலரில் தயிர் வேணும். மிஷின் பால் ஆகாது, மிஷின் தயிர் ஆகாது. அங்கே போய் உனக்கு எப்படி செட் ஆகாது? அங்கே போகிறங்கிறிய செங்கப்பள்ளிக்கிட்ட அது மொட்டை அடித்து லைனாக உட்கார வச்சு திருப்பதியில் இருக்கிற மாதிரி உட்கார வச்சுருவாங்க உன்னைய. போ போ, செயினெல்லாம் கழட்டிட்டு விட்ருவாங்க. போறியா? இங்கே என்ன உனக்கு குறைச்சலா போச்சு? எங்கே ஓட்டையா போச்சு உனக்கு? செங்கப்பள்ளி போறியா நீ?
ஐயோ, மொட்டை அடிச்சுக்கிறாங்க,
மேக்கப் போட்டு உட்கார வச்சா போறியா?
எல்லாம் மொட்டை அடிச்சுக்கிறாங்க பாவம்.
எல்லாம் மொட்டை அடிச்சுக்கிறான்.
ஒரு வேளை தான் சோறு கிடைக்குதாம்மா, ரெண்டு வேளை சோறு கிடைக்க மாட்டேங்குதா.
ம் ஆமாம், யாராச்சும் அங்கே பான்சர் பண்ணுறதுக்கு வந்து தானே கொடுப்பாங்க. பான்சர் பண்ணாமல் அவங்க எப்படி சாப்பாடு போடுவாங்க? இங்கே கூட 3 நேரம் போடுறாங்களாம்மா. இங்கே பெருமாளூரில் அந்த சாய்பாபா கோயில்கிட்ட சாப்பாடு நீட்டாக போடுறாங்க. ஆனால் பெருமாளூரில் சாய்பாபா கோயில் ஒன்று இருக்குது.
எங்கே பெருமாள் இல்லையா?
அங்கே ஒரு ட்ரஸ்ட் ஒன்று இருக்குது.
ம்.
இப்போல்லாம் ட்ரஸ்ட்டு வந்து கவர்மெண்ட்டே அதை அது ஜாயின் பண்ணிக்கிறதுனால வந்து சாப்பாடெல்லாம் நல்லா போடுறாங்க, வீட்டில் செய்கிற மாதிரி. அப்புறம் அடிக்கடி யாருக்காவது கல்யாணம், அப்புறம் பிறந்த நாள், அப்புறம் காது குத்து, அந்த மாதிரிலாம் சாப்பாடு மிச்சமாகறதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் யாருக்காவது பிறந்த நாள்னால் வந்து ஒரு வேளை சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அது போக துணிமணியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க அவங்கவுங்க ட்ரஸ்ட்டுக்கு. அந்த மாதிரி இப்போ நல்லா பேர் நல்லா பார்க்குறாங்க. ஏன்னா நீ எங்கே போகிறதுன்னு டிசைட் பண்ணி வச்சுக்கிறீங்க. நல்லா இல்லை, அதனால நீ எங்கே போகிற டிசைட் பண்ணிக்கிற. அங்கே போ, செங்கப்பள்ளி போ, உன்னை மொட்டை அடித்து கரும்புலி செம்புலி குத்தி உட்கார வச்சு உனக்கு ஒரு நேரம் சோறு தான்.
போறியா?
நான் அங்கேயும் போகிறேன்.
அப்புறம் நீ தானே சொன்ன கீழ்ப்பாக்கம் கொட்டுறதை விட கீழ்ப்பாக்கம் போகிறது பெட்டர்னு சொன்னேன்.
பணம் கட்டி போய் சேர்ந்த குழந்தையா.
பணம் கட்டி போறியா? நீ என்ன கட்டினாலும் உன்ற வாய்க்கு ருசியெல்லாம் யாரும் தீனி போட முடியாது.
ம்
ஆமாம், உன் வாய்க்கு நான் கொஞ்சம் நல்லா இல்லைனே தள்ளி வச்சுட்டு கம்முன்னு படுத்துக்குவேன். சிவனே எனக்கு சோறே வேண்டாம், ஆளை விடுங்கண்ணா, அப்படி தானே? நீ போய் எதிர்பார்க்குற மாதிரி உனக்கு சோறு, நீ பணம் 1 கோடி ரூபாய் இந்த ஒரு சொத்தை விற்றே கொண்டு நீ அங்கே கொடுத்துட்டு வந்தாலும் சரி, நீ நினைக்கிற மாதிரிலாம் சோறு எங்கேயும் ஆக்கி போட மாட்டாங்க. அதை இழுச்சு வை, நான் தான், நானே என் புருஷன் தான் ஆக்கி போடுவோம். இல்லை நீ ஆக்கி தின்னுக்க வேண்டியதா உப்பு சப்ப சோறு.
ம்
நீ ஆக்கி தின்னா உப்பு சப்பு இல்லாமல் ஆக்கி தின்னுக்கிற. யாராச்சும் ஆக்கி கொடுத்தா காரசாரம் கரெக்டாக வேணும்னு கேட்குற.
நானும் ஆக்கி எனக்கு பிடிச்ச மாதிரி தான் ஆக்கி திம்பேன்.
ஓ, அப்போ எங்ககிட்ட கொடுமை அனுபவிக்கிற, அப்படி தானே?
நான் அப்போ எதுக்கு ஆக்கிக்கிறேன்? எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஆக்கிக்கிறேன்.
நீ இங்கே நீ செய்கிறது மனுஷன் திங்க முடியலையே இப்பெல்லாம். நீ செய்கிறது நீ மட்டும் தான் ரசித்து திங்க முடியும், மற்றவங்க திங்க முடியுதா?
உங்களுக்கு
நீ நாங்கள்லாம் சாப்பிட்றதுக்காக வாழ்கிறக்காக சாப்பிட்ற ஆள். நீங்கள்லாம் எப்படி தெரியுமா? சாப்பிட்றதுக்காகவே வாழ்கிற ஆள், சரியா?
ஆ
நாங்கள் உயிர் வாழ்ந்தால் போதும்னு சோறு திங்கிற ஆள் நாங்கள்லாம். நீங்கள் டேஸ்ட்டுக்காகவே உயிர் வாழ்கிற ஆள்.
பேசவே முடியல, இப்போ எப்படி பேசிட்டு இருக்கிற?
என் வாய் தான் இன்னும் தான் தொண்டை வந்து வந்து கவுது.
வேன்று கூட செல்ல வச்சுட்டு போய் உட்காருங்க.
கெட்ட வார்த்தை பேசுவே நீ.
செல்ல வச்சுட்டு டிவி.
டிவி பார்க்கணும் இப்போ. அதுதான் நான் டிவியில் நாடகம் பார்த்து என்னத்தை சாதிக்க போகிறேன்? எல்லா குடும்பத்துக்கு கிடக்கிற நாடகம் தானே போகிறது. எனக்காவது அதை பார்த்து நல்லா இருக்கிற நாடகம் என்னைக்காவது பார்த்துருக்குது? அதை பார்த்து குடும்பம் நல்லா இருக்கிற நாடகம் ஏதாவது ஒன்றாவது காட்டு பார்க்கலாம். எல்லோரும் சண்டை போடுறது, எல்லாம் குடும்பத்தை எப்படி கெடுக்கிறது, அந்த நாடகம் தானே பார்த்துட்டு இருக்கிற. வாயை ஆன்னு வச்சுட்டு வாய் கூட்டி வச்சு பார்த்துட்டு இருக்கிற. இப்போ வேற நான் டிவி ஆஃப் பண்ணிட்டு உனக்கு கோவம் வேறு வருது.
ம்
இந்தா பாரு, நீயே உன் டிவியை மூஞ்சி மோர் கட்டையும் பாரு.
ஆ பண்ண வெளியே போகிறேன்.
ஆ பண்ணுறியா? அப்புறம் எதுக்கு டிவி போட சொன்னேன்? இப்போ போய் வெளியில் போய் உட்காந்து போ.
நாய் முடி வேறு நிறைய கொட்டுது, அவங்க கட்டி வச்சுக்கிறாங்க மேலே கொண்டு.
உன் மேலே வந்து கொட்டுதா?
அந்த அம்மா கொடுத்து இத்தனை முடி, நாய் முடி.
கருப்பு முடியா? கருப்பு நாய் முடியா?
ம் ம்
அப்புறம் அங்கே எதுக்கு போகிற? குழவி என்னை கையை கூட கடிச்சு சரியான வலி தெரியுமா? அங்கேயே தான் போய் போய் படுத்துக்கிற. சொன்னால் அடங்குறியா நீ? வயசானதுக்கப்புறம் நீ குழந்தையாட்டு இருக்கிற. பெரியவங்கன்னு சொல்லி தான் உன் பேர் தான் பெரியவங்க. ஆனால் பண்ணுறது பூரா மொத்துவியா நீ?
ஏய், ஓவரா பேசுனீங்கன்னா மொத்தி விட்ருவேன், ஒழுங்கா போயிடு.
மொத்துவ கீழே தள்ளி விட்டுனா எந்திரிக்க முடியாது. நீ மொத்துற ஆளா? மொரக்கட்டை காட்டு. அது மொட்டை அடித்து ஒரு நேரம் சோறு கொடுக்குறாங்க. உன்னை கொண்டு அங்கே விட்டு வரணும். எங்கே இருக்க அட்ரஸ் கேட்டு வை, கொண்டு அங்கே தள்ளிட்டு வர.
செல்லில் மாத்த.
அப்படியா? மொட்டை அடித்து ஒரு நேரம் சாப்பாடு. அது நீ வடை பாயசத்தில் சோறு கேட்ப.
நீ வேலை வாயத்தும் சோறு போடுறியா கண்ணாடி எனக்கு?
வடை பாயசத்துக்கு காலை ஆட்டம் பாரு. இங்கே அதோட ஆட்டு எப்படி ஆட்டம் பாரு. என்ன ஜாலியாக ஆட்டிட்டு கொண்டுக்கிறது. எல்லாம் திங்க வேண்டியது, மல்லாக்க படுக்க வேண்டியது, டிவி பார்க்க வேண்டியது, தூங்க வேண்டியது.
முடியாதவங்க அதைத்தான் செய்ய முடியும்.
முடிதான் தொங்க குண்டா அந்த அங்கே அச்சோடு கொண்டை போட்டுச்சுக்கிறியா? அப்புறம் என்ன?
முடிகிறப்ப சம்பாரிச்சேன், இப்போ முடியல படுத்தேன், அவ்வளோதான்.
ம், முடியலையா?
ம்
படுக்கல, நீ ஜாலியாக இருக்கிறேன்னு சொல்லு. ஒரு நேரம் ஒரு செகண்ட் செல்லு காசு இல்லை நான் ரீசார்ஜ் பண்ணணும், டிவி காசு இல்லை நான் ரீசார்ஜ் பண்ணணும், வயிற்று குறை இல்லாமல் சோறு வேணும், பால் வேணும். இதில் மொட்டை அடிச்சு நீ அங்கே வேறு போய் உட்காந்துக்க போறியா? இரு, முதல்ல காலையில் அந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டு உன்னை கொண்டு விட்டுட்டு வரணும் இல்லையான்னு பாரு. அட்ரஸ் கேட்டு விசாரிச்சு வை.
நான் அந்த இடத்துக்கு எதுக்கு போவேன்?
செங்கப்பள்ளி தானே?
நான் பணம் கட்டி போவேன்.
நீ தானே? ஆ, பணம் கட்டி போனால் உனக்கு ருசியாக சோறாக்கி போடுவாங்களா?
பணம் கட்டி போவேன்.
எங்கே அந்த மூஞ்சி கொஞ்சம் காட்டு, நல்லா காட்டு, தெரிய மாட்டேது.
ஆமாம்.
இரு, செங்கப்பிள்ளையில் கொண்டு ஒன்று விட்டு வரேன். காலையில் ரெடியாக உட்காந்துரும், துணியெல்லாம் மூட்டை கட்டி வை, போய் அங்கே போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். பேக் பெரிய பேக் ஒன்று வாங்கிக்கலாம். மொட்டை அடிக்க பழனி கோயிலுக்கு முடி தானே விட்டுருக்குறேன்.
அது முடி பூரா கொட்டி போச்சு.
பழனி கோயிலுக்கு மொட்டை அடிக்க வேண்டாம், அனாதாசிரமத்துக்கு போ. உனக்கு நாங்களாம் எனக்கு என்ன தெரியும், நான் இன்னும் அங்கே போயிட்டு இருந்த மாதிரி கேட்குறேன்.
அது எதுக்கு மொட்டை அடிச்சு விட்றாங்க? நீ போனையில் ஒரு நாள்.
செங்கப்பள்ளிக்கெல்லாம் நான் போகலை. நான் போனது அங்கே ஒரு தடவை போனேன். அது என்ன ஊர்?
பெருந்துறையா?
அது என்ன ஊருன்னா,
தாராபுரமா?
தாராபுரத்தில் ஒரு கவர்மெண்ட் எடுத்து நடத்துது அது. 3 நேரம் வித விதமாக சோறு, 2 நேரம் டிஃபன், ஒரு நேரம் சாப்பாடு போடுறாங்க. ஆனால் துணிமணிகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பாவமாக இருக்குது. அப்படியே அழுக்கு துணி போட்டு கிழிஞ்ச துணி போட்டு அப்படி இருக்கிறாங்க. அப்புறம் இங்கே இப்போ பெருமாள் இருக்கிறவங்க சுத்த பத்தமாக இருக்கிறாங்க, நீட்டாக இருக்கிறாங்க. இங்கே சாய்பாபா கோயில்கிட்ட ஒரு அனாதாசிரமம், அது பேர் ட்ரஸ்ட்டு, எனக்கு பேர் மறந்துச்சு. அங்கே நீட்டாக இருக்கிறாங்க. இதுக்கு உனக்கு அந்த நியாயமெல்லாம் இப்படி அங்கே போறியா?
இல்லை, பார்த்து சொன்னேன்.
நீ பணம் அப்போ மனசுக்குள்ளே பணம் கட்டி போனால் நம்மள ராணி மாதிரி வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி காலாட்டிகிட்டு இருக்கலாம், இந்த மாதிரி காலாட்டிட்டு இருக்க விடுவாங்களா அங்கே? கூட நல்லா இருந்தால் உடம்பு நல்லா இருந்தால் வெங்காயம் எரியணும், கூட போய் உதவி பண்ணணும். இல்லைன்னா உனக்கு சோறு கிடையாது. சோத்துக்கு பதிலாக கழனி தண்ணி தான் ஊற்றுவாங்க. முகரை பாரு, மனசுக்குள்ளே நினப்பு உனக்கு வடை வயசோட சோறு 3 நேரம் வேணும் வித விதமாக, அப்படி தானே?
நீ ஆக்கி கொட்டுற.
நான் ஆகி கொட்டாம தான் இப்படி இப்படி இருக்கிறியா? அந்த 2 மாதத்துக்கு முன்னாடி போய் பாரு உன் மூஞ்சி எப்படி இருக்குன்னு. வீடியோ எடுத்து காட்டா ஒயின்னு வச்சுருந்த ஞாபகம் இருக்குது, வீடியோ எடுத்து காமிக்கிறது, வீடியோ கட் பண்ணிட்டு எடுத்து காமிக்கிறாரு. மூஞ்சப்பாரு ஒயின்னு வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் ரத்தம் வரவே உடம்பு மூஞ்சியெல்லாம் கிளத்தியாகவும் லொல்லு பேசுகிறேன்.
ம்.
என்ன பண்ண மணியே? தோசை சுடுத்தாட்டா?
நை குழம்பு ஒன்றும் இல்லையே.
தக்காளி இருக்குது, தக்காளி சேர்த்து தான் வணங்கி வச்சுருக்குறான். அதில் உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கோ. நீங்கள் போட்டு தட்டுமா? உப்பே சுத்தமாக இல்லை. தோசை சுட்டு வந்துட்டா? மாவு இருக்குது.
ம்.
ஆ சுட்டு வந்துட்டா? வெளியே போகாது, சாப்பிட்டு வெளியே போய் கொஞ்சம். எனக்கு வேலை இருக்குது, நீ கம்முன்னு இரு, சரியா?